மேலோட்டெல்லாம் முழுவன் போகாம் போக போக ஆர்த்தம் டிக்கெட் கட்டின் இல்ல மூணு வயசின் மேலோட்டெல்லாம் முழுவன் காரதான மாவா போகணும் போக போக வண்டி விட்டால் குத்துலி பிடித வண்டி விட்டால் தும்பி முழுவன் போக போக போகா போக்கானக்காரும் போக்கான எோட்டூப்பா எங்கோட்டான போலமில்லோ போகா போக போக ஆனால் படி இல்ல மூணு வயசு மேலோட்டெல்லாம் முழுவது கேவா போகாம போக போக ണ്ട് സാറ എട്ട് വയസ്സാണ് വയസ്സ് തീറും അക്ഷരങ്ങൾ മാത്രം അക്ക അക്കങ്ങൾ മാത്രമാണ് വളരെ മനോഹരമായിട്ടുള്ള സന്തോഷം രാസാറിന്റെ പാട്ട് കേട്ടൊക്കെ എനിക്ക് തോന്നുന്നു മാറ് വരിക പാടല്ല അല്ല പാടച്ച മോടി ഓഡിയോ ടൈം സർവ പാടി പാടി നീനെ കാണാ നിന്നെ കാലും ചന്ദൻ തോറും കുതിപ്പെനെ എന്നിട്ടന്നെ നിന്നെ കേട്ട ഇന്നുവലെ വന്നില്ലല്ലോ അതിലരെ